நம்ம பார்க்க போகிறது கடன் தீர முருகப்பெருமான் தீப வழிபாடு. அதாவது கடன் தாங்க ஒரு மரு அதாவது ஒரு மனிதனாக பிறந்தவர் அனைவர்களுக்குமே ஒரு தீராத ஒரு துன்பமாக இருக்கும். அதையே தீர்க்கிற வழிபாடு தான் இந்த வழிபாடுங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையுடன் செய்தால் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானின் அருளால் உங்களுடைய எப்படிப்பட்ட தீராத கடனும் தீருங்க. அதாவது நம்மளுக்கு வந்து தேவைகள் என்பது மனிதனாக பிறந்த அனைவருக்குமே இருந்து கொண்டு தான் இருக்கும். அதுலேயும் இந்த கடன் என்று ஒன்று வாங்கிவிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கட்டி முடித்தா தான் எல்லாத்துக்குமே ஒரு வகையில் நிம்மதியாக இருக்கும். நம்ம வந்து அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கினோம்னா அதை சட்டுன்னு கட்டிட்டோன்னா பரவாயில்லைங்க. அதுவே வந்து கிளை விட்டு வளர்ந்து பெரிய ஆலமரமாலாம் ஆச்சுன்னா என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுவும் இந்த காலத்திலேயே கடன் அப்படிங்கிறது தீராத ஒரு தொல்லையாகவே இருக்குது நிறைய பேருக்கு. பொருளாதார அதாவது நமக்கு தேவையான பொருளாதாரங்கள் வந்து கிடைச்சிட்டா பரவாயில்ல இந்த வாழ்க்கையில். நம்மளுக்கு கிடைக்காத பட்சத்தில் மிகவும் அத்தியாவசியமான விஷயத்திற்கு நம்ம கடன் வாங்க வேண்டியது இருக்குது. அப்படி நம்ம கடன் தொல்லையில் மாட்டிட்டோம்னா ஏதாவது ஒரு வகையில் நம்ம வெளி வந்தே ஆக வேண்டும். அந்த அதனால தான் இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் நிறைய இருக்குங்க. அதுவும் குறிப்பாக முருகனை வந்து நம்ம இந்த கடன் பிரச்சனைக்காக நல்லாவே கும்பிட்டோம்னா முருகனை தொடர்ந்து நிறைய வழிபாடுகள் இருக்குங்க. முருகன் வழிபாடு கடன் பிரச்சனையில் அதில் வந்து ஒவ்வொரு வழிபாடாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எது வந்து நல்லா கிளிக் ஆகுதோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம கடன் தீர முருகன் தீப வழிபாடை பற்றி பார்க்கலாங்க. இது வந்து நம்ம எப்போ செய்ய வேணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை என்று செய்தால் மிக மிக நல்லது. அதாவது ஒருவருக்கு கடன் பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னாலே அவருக்கு செவ்வாய் பகவானால் பாதிப்புகள் இருக்குதுன்னு அர்த்தம் தாங்க. அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பாதிக்கப்பட்டிருக்கிறது அல்லது கெட்ட கிரகங்களுடன் செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா அந்த அவருக்கு வந்து எப்படியாவது ஒரு வகையில் ஒரு கடன் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அந்த கடனில் மாட்டினோம்னா பெரிய பொருளாதார கஷ்டம் நிறையா வகையில் வரும்னு வைங்களேன். கடன் ஒன்று வந்துட்டாலே நமக்கு சிரமந்தான் இல்லைங்களா? அதுலேருந்து நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கு தான் இந்த கடன் தீர முருகன் தீப வழிபாடு. அதுவும் செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் செஞ்சீங்கன்னா மிக மிக நல்லதுங்க. அதாவது செவ்வாய் பகவானால் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையாக விளங்கக்கூடிய முருகப்பெருமாரை முருகப்பெருமான் தான் செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
தேவதையான முருகப்பெருமானை மனதார மனம் உருகி முறையாக வழிபடணுங்க. முறையாக வழிபட்டோம்னா கண்டிப்பாக இந்த கடன் பிரச்சனைகள் வந்து நாம் வெளி வழி வெளியில் வந்துடலாங்க. அதுக்கு எப்படி இந்த பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாங்க. செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்குங்க இந்த வழிபாட்டால். அந்த வகையில் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட கடன் பிரச்சனை நீங்க முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த வழிபாட்டை நம்ம தேய்பிறையில், அதாவது தேய்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாட்டை நம்ம செய்யணுங்க. தேய்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வழிபாட்டை செய்யணும். அப்போ தான் இதுக்கு வந்து நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதாவது கடன், முக்கியமாக இந்த கடன் சம்பந்தப்பட்ட வழிபாடெல்லாம் நீங்கள் தேய்பிறையில் செஞ்சீங்கன்னா அது வந்து அந்த கடனானது உங்களுக்கு சட்டுன்னு தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால நீங்கள் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அதுவும் இந்த வழிபாட்டை நீங்கள் எப்போ செய்யறீங்கன்னா குறிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தம்னாலே நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அந்த நேரத்தில் செய்கிற வழிபாடுகள் அத்தனையும் மிகவும் சக்தி வாய்ந்தது. பிரம்ம முகூர்த்தத்திற்கே தனியாக ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. குறிப்பாக அந்த நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள காலை நேரத்தில். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் முறையாக இந்த தேய்பிறை செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாட்டை மேற்கொண்டீர்களானால் உங்களுக்கு தீராத எப்பேற்பட்ட கடனும் சட்டுன்னு தீருங்க. அதுக்கு நீங்கள் தி பிரம்ம முகூர்த்த வேளையில் தேய்பிறை பிரம்ம முகூர்த்தம் அந்த வேளையில் நீங்கள் எந்திரிச்சு, அதாவது காலை நாலு மணி டு ஆறு மணி ஏஎம் அந்த டைமில் எந்திரிச்சு இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாடு செய்வதற்கு நமக்கு புதியதாக ஆறு அகல் விளக்குகள், புதிய ஆறு அகல் விளக்குகள் தேவைப்படும். புதிய ஆறு அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. புதிய ஆறு அகல் விளக்குகள் எடுத்துக்கிட்டு இந்த அகல் விளக்கில் வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாதுங்க. அதையே வந்து எப்படி வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் டைரெக்டாக வெறும் தரையில் எப்போவுமே விளக்கை வந்து வைக்கவே கூடாதுங்க. நீங்கள் எந்த வழிபாடாக இருந்தாலும் நீங்கள் வந்து அதை அதை வந்து ஒரு மாவிலை, உங்களுக்கு மாவிலை கிடைத்தால் ஆறு மாவிலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறு மாவிலைகள். அப்படி இல்லைன்னா அல்லது ஆறு வெற்றிலைகள், வெற்றிலை அப்படியும் கிடைக்கல அப்படின்னா ஆறு அரச இலை, இது எடுத்துக்கோங்க. இந்த ஆறு மாவிலை, ஆறு வெற்றிலை அல்லது ஆறு அரசிலை, இந்த மூணில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஆறு புதிய அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. இதை வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் காலையில் நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே செய்யுங்க, மிகவும் சிறப்பு. அதுவும் குறிப்பாக தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று செய்தல் மிக மிக சிறப்பு. உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீருங்க. ஆறு இலைகளை நீங்கள் இந்த மூணில் ஏதோ ஒரு ஆறு இலைகள், ஆறு மாவிலைகள், அப்படி இல்லாவிட்டால் ஆறு வெற்றிலைகள், அப்படியும் இல்லாவிட்டால் ஆறு அரச இலைகள், இந்த எந்த இலை கிடைக்குதோ அந்த ஆறு இலைகள் எடுத்துகிட்டு வந்து நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த அந்த அதாவது மஞ்சள் கலந்த தண்ணீரை இந்த இலைகளை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிக்கணும். மஞ்சள் கலந்த நீர், மஞ்சள் கலந்த தண்ணீரில் இந்த இலைகளை வந்து சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யவும் செய்ய வேண்டும். இந்த மஞ்சள் கலந்த தண்ணீரில் இந்த இலைகளை வந்து நீட்டாக கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த அந்த இலைகளுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையில் இருக்கிற முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த ஆறு இலைகளையும் லைனாக வைங்க. வச்சுட்டு அதற்கு மேலே புதிதாக வாங்கிய அகல் விளக்கு அதையும் நீங்கள் சுத்தமாக கழுவி காய வச்சு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அதையும் அந்த இலைக்கு மேலே வைங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த இலையின் நுனியானது உங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். அந்த இலையின் நுனி இலையின் நுனியானது இலையின் நுனியானது கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கிழக்கு பார்த்து இருக்க வேண்டும். இந்த மாதிரி மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் பண்ணி இந்த ஆறு இலைகளையும் வந்து கிழக்கு பார்த்து வச்சுக்கிட்டு அதில் வந்து முருகப்பெருமானை நினைத்து கொண்டு நீங்கள் வந்து அதில் வந்து நெய் ஊற்ற வேண்டும். அதாவது மூன்று விளக்குகளில் மூன்று அகலில் நெய் நெய் ஊற்ற வேண்டும். சரிங்களா? மூன்று அகலில் நெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் மூன்று அகல் அகலில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். அதாவது மூன்று அகலில் நெய் ஊற்றுறீங்க, அப்புறம் மூன்று, சாரி கொஞ்ச நேரம் இடையில கட் ஆயிடுச்சுங்க. இடையில எனக்கு இன்டர்நெட் ப்ராப்ளம் வந்துருச்சு, அதனால் கட் ஆயிடுச்சு. பின்னே நான் லைவை வந்து தொடர்ந்து சொல்கிறேன். அதாவது நம்ம கடன் தீர முருகனின் தீப வழிபாடு செய்கிறோங்க. இதுக்கு முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையன்று முறையாக தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையன்று நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக புதிதாக ஆறு அகல் விளக்குகளை எடுத்து அதில் வந்து நம்ம சுத்தமான நெய் அப்புறம் நல்லெண்ணெய் ரெண்டுமே யூஸ் பண்ணுறோங்க. அது ரெண்டு கலக்கு மூணு விளக்கில் நம்ம நெய் ஊற்றணும், அடுத்த மூணு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். இப்படி தான் செய்யணும். ரெண்டையும் நான் கலக்க சொல்ல தனித்தனியாக தான் மூணு மூணு அகலில் தனித்தனியாக ஊற்ற சொல்லியிருக்கேன். இதையே வந்து நீங்கள் ஆறு மாவிலைகள் அல்லது ஆறு வெற்றிலைகள், அப்படியும் இல்லாட்டி ஆறு அரச இலைகள், இதில் எந்த இலை உங்களுக்கு கிடைக்குதோ அதில் ஆறுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த இலைகளையும் நீங்கள் மஞ்சள் கலந்த தண்ணீரில் நன்றாக கழுவி சுத்தம் செஞ்சுக்கோங்க. சுத்தம் செய்துவிட்டு அந்த இலைக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அந்த இலையின் நுனியானது உங்களுக்கு கிழக்கு பார்த்து இருக்க வேண்டுங்க. கிழக்கு பார்த்து வச்சு அதற்கு மேலே இந்த அகல் விளக்கு இருக்குது இல்லைங்க, இந்த நெய் ஊற்றின மூன்று அகலும் மூன்று அகலை நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறீங்களே, அந்த ஆறு விளக்கையும் அது மேலே வச்சுக்கோங்க. வைத்து கொண்டு நீங்கள் அதுக்கப்புறமா அதுக்கு திரி எப்படி போடணும் அப்படின்னா, சிவப்பு நிற திரியை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது நீங்கள் இதுக்கு வந்து எப்படி சாமி கும்பிடணும்னா நீங்கள் சிவப்பு கலர் திரி தான் யூஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் வெள்ளை கலர் திரி யூஸ் பண்ணக்கூடாது. சிவப்பு நிற திரி யூஸ் பண்ணுங்கள். சிவப்பு நிற திரியினால் நீங்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை அனை அனைத்துலேயுமே சிவப்பு கலர் திரியை போட்டு நீங்கள் மூணில் நெய் ஊற்றணும். மூணு மூணு அகலில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து சாமி கும்பிட வேணுங்க. அப்படி கும்பு கும்பிடும் போது உங்களுக்கு பிடித்த முகு முருகப்பெருமானின் மந்திரங்கள், அதாவது ஓம் முருகா போற்றின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லாட்டி ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு, அதாவது ஓம் முருகா போற்றியும் மந்திரமும் சொல்லலாம், அல்லது ஓம் சரவண பவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லவும். ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லவும். சொல்லி நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து முறையாக செய்வதன் மூலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட கடன் சுமையாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு படிப்படியாக குறையும். ஏன்னா கடன் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து வீக்காக இருந்தால் தான் வரும்னு சொல்கிறாங்க. அதாவது உங்கள் ஜாதகத்தில் அல்லது செவ்வாய் பகவான் எல்லா ஏதாவது அசுபர் கூட சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு கடன் வந்து அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அதுக்காகத்தான் உங்களுக்கு முக்கியமாக தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று பிரம்ம முகூர்த்த வேளையில் எந்திரிச்சு இந்த மாதிரி வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எப்பேற்பட்ட கடன் சுமையாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தீருங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு அதாவது ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுடைய நம்பிக்கை தான் எல்லாம் இல்லைங்களா? அதுவும் முருகன் மேலே நீங்கள் பல மடங்கு நம்பிக்கை வச்சு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அதை உங்களுக்கு குறைத்து கொடுப்பார் அந்த முருகப்பெருமான். சரிங்களா? அதுக்கு தானே வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஓம் சரவணபவ ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு பிடித்த முருகன் மந்திரம் எதுவாக இருந்தாலும் ஓம் முருகா போற்றின்னு கூட நீங்கள் சொல்லலாம், தப்பு கிடையாது. நீங்கள் வந்து ஓம் சரவணபவ ஓம் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லது. வந்து நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு நீங்கள் நெய்வேத்தியம் காமிங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் முருகப்பெருமானுக்கு ப பிடித்த நெய்வேத்தியத்தை வைத்து நீங்கள் வந்து காமித்து தீப தூப ஆராதனை காட்டி முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை வந்து பிரசாதமாக நம்ம வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிட்டுக்கலாங்க. இப்படி தொடர்ந்து முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில ஆறு தீபங்கள் ஏற்றி நீங்கள் முறையாக வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் அத்தனையும் கண்டிப்பாக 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 தீருங்க. அதோட செவ்வாய் பகவானால் நம்மளுக்கு ஏதாவது ஜாதக ரீதியான பாதிப்பு இருந்தாலும் கூட இந்த வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து முருகப்பெருமான் நீக்கி கொடுப்பாரு. உங்களுக்கு கடன் சுமையும் கண்டிப்பாக தீருங்க. முழு நம்பிக்கையோடு முழு முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்பவருக்கு முருகப்பெருமானின் அருளாலும் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட அனைத்து தோஷங்களும் நீங்குங்க. இதுக்கு வந்து பின்னையும் சொல்கிறேன், மூன்று அகல் விளக்கில் நெய் ஊற்ற வேண்டும், மூன்று அகலில் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டுங்க. சிவப்பு நிற திரி போட்டு ஏற்றுங்க. சரிங்களா? சிவப்பு நிற திரி போட்டு ஏற்றி நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட கடன் சுமையாக இருந்தாலும் அது நாளடைவில் உங்களுக்கு தீர்ந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும் இந்த வழிபாடு. அது மட்டும் இல்லை, செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய எத்தனை பாதிப்பாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு அந்த அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும், செவ்வாய் பகவானால் கடன் சுமை இல்லாட்டி வேற ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு அகலும். முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு அகலும். இந்த லைவ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இடையில வந்து எனக்கு இன்டர்நெட் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கட்டாச்சு. ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவில் வந்து கொஞ்சம் வீடியோலாம் போகலான் இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. இந்த லைவ் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. நேற்றைக்கு நான் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி சொன்னேன். நிறைய பேர் வழிபாடு செய்திருப்பீர்கள்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து வைகாசி ஒன்று காலையில் பத்தரை மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கும் இந்த வந்து கடன் சுமைக்காகத்தான் அதுவும் முக்கியமாக சொல்லியிருந்தாங்க. கடன் அதிகமாக இருக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் காலையில் பத்தரை மணிக்குள்ளே போய் வழிபாடு செஞ்சால் நம்மளுக்கு எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அது வந்து பெருமாளின் அருளால் நமக்கு தீரும்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் சொன்னது வந்து செவ்வாய்க்கிழமையில, அதுவும் தேய்பிறை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிபாடு தான் இன்றைக்கி சொல்லியிருக்கிறேங்க. இது மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடு.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நேரலையில் பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிகவும் நன்றி. சப்போர்ட் செய்யுங்கள் இந்த சேனலில். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நேரலையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.